ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
தன் திருவடியில வைக்கணும் ஆசைப்படுறார். பிரசித்தமாக ஆள வந்தார் ஸ்தோத்திரத்துல ததா புனஃ சங்கரதாங்க கல்பக துவஜார விந்தாங்குஷ வஜ்ரலாஞ்சனம் திரிவிக்ரமா துவச்சரணாம்புஜத்வயம் மதீய மூர்த்தானம் அலங்கரிஷ்யதி என்று பிரார்த்தனை நித்தியானுசந்தானத்துல சொல்ற ஸ்லோகம். திரிவிக்ரமா, உன்னுடைய பாதாரவிந்தம் என் தலையில படணும். அப்பதான் பட்டாச்சேப்பா, உலகம் பூரா அளந்தேனே, அப்போ உன் தலையில என் கால் படலையா அண்ண? இன்னைக்கு இருந்தியோ இல்லையா நீ, உலகம் பூரா அளந்தாச்சு. அதனால சொல்றாள் சரணாம்புஜ துவயம்ங்கிறார். அன்னைக்கு ஒரு கால் தானே என் தலையில பட்டது, ஒரு கால் பிரம்மலோகத்துக்கு போயிடுத்த, இன்னைக்கு ஏன் வந்து நிற்கிறீர்னால் இரண்டு திருவடியும் என் தலையில படணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த பலி சக்கரவர்த்தியோ சர்வஸ்வதானம் பண்ணி திருவடிய தலையில பெற்றான். நீ என்ன கொடுத்தேனால் என்ன கொடுக்கணும், என்ன கொடுத்தா உன்னுடைய திருவடிக்கு விலை, இவ்வளவு பைசா கொடுத்தா உன் தலையில சடாரி வைக்கிறேன்னு சொல்றாளா? யார் யார் தலை நீற்றாளோ அவ தலையில எல்லாம் சடாரி வைக்கிறதே உமக்கு பழக்கமா இருக்கிறதுனாலே எதையோ கொடுத்து தலையில சடாரி வாங்கிட்டான்னு இல்லாம நான் வெறுமனை வந்தேன், எனக்கும் யாரு மண்டகப்படி பண்றாளோ அவளுக்கு மட்டும்தான் மரியாதைன்னு இல்லாம வரவா போறவாள் எல்லாருக்கும் தலையில உன் திருவடி படணும் என்று பிரார்த்திக்கிறார். எனக்கு அது படணும் என்று எம்பெருமான் வளர்ந்த இந்த அழகச் சொல்றது இல்லையா இந்த பாசுரம். இத தேகலீச ஸ்துதியில சுவாமி தேசிகன் சொல்றார். திருக்கோவலூர் எம்பெருமானதானே உலகளந்த பெருமாள், அந்த பெருமாளை பற்றி தான் இந்த பாசுரம். இந்த பாசுரத்தையே அவர் தேசிகன் சொல்லும் பொழுது பக்த பிரியே துவயி ததா பரிவர்த்தமானே கேகே. பெருமாள் ஏன் அப்படி ஒப்பி போயிட்டார்? தானம் வாங்குறவங்க எல்லாம் மெலிஞ்சு நிற்பான், கொடுக்கிறவன் தான் வெறப்பா நிற்பான். வாங்குறவன் சங்கோஜம், ஏன்னா வாங்குறாப்புல ஆச்சு, அதுவன் போட்டோ வேற எடுக்கிறான் என்று மெலிந்து நிற்பான். அப்படி இருக்க தானத்தை கையில வாங்கினதுமே பெருமாள் என்ன ஆயிட்டார்? வர்த்தமானே, ஈசா ஒப்பி போயிட்டார். ஏன் இப்படி ஒப்பினார் அப்படின்னா, பக்த பிரியே, வாங்கினாலும் என் பக்தனிடத்திலிருந்து வாங்கினேனே, வேற யாரிடத்திலேயாவது வாங்கினா தான் குன்னி போகணுமே தவிர இவங்கிட்ட போய் வாங்குறாப்புல அப்படின்னு குன்னி போகணுமே தவிர, பக்தாள் கொடுத்தா பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் எப்பொழுதும் தேகினேன்னு இருக்கிறார் அழகர். சில பேருக்கு அபயகஸ்தம், சில பேருக்கு வரதகஸ்தம், அழகருக்கு தானகஸ்தம். வர்க்கலைங்கிற கஷேத்திரத்துல ஜனார்தனனுக்கு தானகஸ்தம். ஏன் தானகஸ்தத்தோடு நிற்கிறாள்? பக்த பிரியே, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் ஏதாவது எனக்கு குடு அப்படின்னு தானகஸ்தனாக நிற்கிறவர்.
பக்த பிரியனா இருப்பதனாலே பக்தன் ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டானால் பரிவர்த்தமானே. அப்படி வளரும் போது என்ன ஆச்சு? முக்தா விதான வசதிகி துவது. ஆகாசத்துல உள்ள நட்சத்திர கணம் இருக்கே தாராகணம், அது முத்துப்பந்தல் போட்டாப்புல தலையில இடிக்கிறதா அவ்வளவு உயரம் வளர்ந்துட்டார். தலைக்கு நேர விதானம் போல இருந்தது ஆகாசம். முக்தா விதானமததி தவ பூர்வமாசீது ஹாராவளிஹி. அதையும் தாண்டி மேல போயிடுத்து அவருடைய திருவுருவம். அப்போ அந்த நட்சத்திரங்கள்லாம் ஹாராவளிகி, ஹாரம்ங்கிற ஸ்தானத்துல வந்துடுத்து. அதுக்கு மேல போயிட்டா பெருமாள் இடுப்புல போட்டு நிற்கிற கிங்கிணி மாதிரி ஆயிட்டா நட்சத்திரம். சில பேருக்கு அபயகஸ்தம், சில பேருக்கு வரதகஸ்தம், அழகருக்கு தானகஸ்தம். வர்க்கலைங்கிற கஷேத்திரத்துல ஜனார்தனனுக்கு தானகஸ்தம். ஏன் தானகஸ்தத்தோடு நிற்கிறான்னா பக்த பிரியே, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் ஏதாவது எனக்கு குடு அப்படின்னு தானகஸ்தனாக நிற்கிறவர் பக்த பிரியனா இருப்பதனாலே பக்தன் ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டானால் பரிவர்த்தமானே. அப்படி வளரும் போது என்ன ஆச்சு? முக்தா விதான வசதிகி துவது. ஆகாசத்துல உள்ள நட்சத்திர கணம் இருக்கே தாராகணம், அது முத்துப்பந்தல் போட்டாப்புல தலையில இடிக்கிறதா அவ்வளவு உயரம் வளர்ந்துட்டார். தலைக்கு நேர விதானம் போல இருந்தது ஆகாசம். முக்தா விதானமததி தவ பூர்வமாசீது ஹாராவளிஹி. அதையும் தாண்டி மேல போயிடுத்து அவருடைய திருவுருவம். அப்போ அந்த நட்சத்திரங்கள்லாம் ஹாராவளிகி, ஹாரம்ங்கிற ஸ்தானத்துல வந்துடுத்து. அதுக்கு மேல போயிட்டா பெருமாள் இடுப்புல போட்டு நிற்கிற கிங்கிணி மாதிரி ஆயிட்டா நட்சத்திரங்கள். ரசனா கலாபகா. அதுக்கு மேல போனதும் தாராகணஸ்ததனு மௌக்திகனூபுரஸ்ரீ. அதற்கு மேல போனதும்.